Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா குதிரைவாலி வெஜிடபிள் ரைஸ். இது செய்யறதுக்கு நான் ஏற்கனவே குதிரைவாலி ஒரு 3/4 கப்பு, துவரம்பருப்பு பாசிப்பருப்பு சேர்த்து அரை கப்பு, ஒரு 30லேருந்து 40 வேர்க்கடலை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் சேர்க்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் வாழைக்காய், கேரட்டு, வாழைத்தண்டு, முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, புளி கரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். நெய் சேர்க்க போகிறோம், குழம்புத்தூள் சேர்க்க போகிறோம். இது எல்லாம் சேர்த்து ஒரு வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம குதிரைவாலி வெஜிடபிள் ரைஸுக்கு தேவையான எல்லா ஜாமானும் சேர்த்து நம்ம ஒரு கிண்டு கிண்டி வச்சுருக்கோம். அப்படியே குக்கரில் வச்சு எடுக்க வேண்டியது தான். இது எடுத்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். குக்கர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க உள்ளே எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இது ஆறினா அந்த தண்ணி அம்சம்லாம் போய் செட் ஆகிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். அதோட தண்ணி அம்சம்லாம் போய் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. வாங்க நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்லாம். நன்றி.